யாரெல்லாம் ஈசல் ஃப்ரை தின்றுருக்கீங்கன்னு கமெண்டில் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் ஈசல் திங்கலாமேன்னு சொல்லிட்டு ரொம்ப நப்பாசையில் பக்கத்தில் ஒரு ஆளை கூப்பிட்டு, ஏன்னா எனக்கு பேக் பெயின் பார்த்தீங்களா, குனிஞ்சு எடுத்து பொறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பக்குவம் பண்ணி எடுத்தாச்சு. சரி, நம்ம திங்காட்டாலும் பரவாயில்ல, இது மருத்துவம் மகத்துவம் சொல்லுதாங்களே, எங்கள் வீட்டு காவல் தெய்வத்துக்காவது உதவும் பார்த்தீங்களா. இது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இதோட துருதுருப்புனால காலை ஒடிச்சுக்கிட்டு அந்த காலை சரி பண்ணி கொண்டு வரதுக்குள்ள பெரும்பாடு. சரி, அதுக்காவது உதவுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட் ஆகிட்டு பார்த்துங்க, துருதுருப்பு அதிகம். என்ன பண்ணேன்னா, நல்ல வெயிலில் காய வச்சு புடச்சி எடுத்தேன், தூத்து எடுத்தேன். சொலவில் வச்சு புடைக்கலாம், நமக்கு தெரிஞ்ச நம்ம செய்வோமேன்னு சொல்லி நல்லா எடுத்தாச்சு பார்த்துக்கிடுங்க. ஆனால் மறுநாள் பார்த்தா நாய் கூட திங்காது, மனுஷ பையன் எப்படி திங்க முடியும்? அதனால் என்ன பண்ணேன்னா, பக்கத்தில் கோழிகள் வளர்க்காங்க ஒரு அக்கா, அவங்கள்ட்ட அந்த களத்தில் தூக்கி போட்டு விட்டுட்டேன். டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு. யார் யாருக்கு என்ன கிடைக்குமோ அதானே கிடைக்கும். அதனால் கோழிகளுக்கு போட்டு விட்டுட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிறந்த கோழி தீவனமாக யூஸ் பண்ணலாமே ஒழிய மனுஷ போய் திங்கிறதுக்கு லாய்க்கு இல்லாதது. இப்படி தான் சைனாக்காரன் திங்க. நம்ம மக்கள் நிறைய பேர் தின்னுட்டு ஆக ஓகோன்னு சொல்லுவாங்களே, எவ்வளோ பண்டுவும் தப்பிட்டோம். என்ன.